அன்பு ஆசிரியர் பெருமக்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம tamil எழுத்துக்களுடைய எண்ணிக்கை அடிப்படையில இந்த வீடியோவை பார்க்கலாம். tamil எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி ஏழு. இந்த இருநூத்தி நாற்பத்தி ஏழு எப்படி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒண்ணு. ஸோ கூடுதல் பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் வருது. இந்த உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டை குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு ரெண்டா பிரிக்கலாம். ஆ, இ, உ, ஏ, ஓ அப்படின்ற எழுத்துக்கள் குறில் எழுத்துக்களாகவும், ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ அப்படின்ற எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்களாகவும் இருக்கு. மெய் எழுத்துக்களை மூன்று வகையா பிரிக்கலாம். வல்லினம், இடையினம், மெல்லினம் அப்படின்னு நம்ம மூன்று வகையா பிரிக்கலாம். க, ச, ட, த, ப, ர அப்படின்ற எழுத்துக்கள் வல்லினமாகவும், ய, ர, ல, வ, ழ, ல அப்படின்ற எழுத்துக்கள் இடையின எழுத்துக்களாகவும், ஞ, ஞ, ந, ந, ம, ந அப்படின்ற எழுத்துக்கள் மெல்லின எழுத்துக்களாகவும் இருக்கு. உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா இருநூத்தி பதினாறு. இந்த இருநூத்தி பதினாறு எப்படி வந்துச்சு அப்படின்னா, இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்து வர எழுத்து தான் இருநூத்தி பதினாறு. பன்னிரெண்டையும் பதினெட்டையும் நீங்க பெருக்கினீங்கன்னா இருநூத்தி பதினாறு வரும். ஆயுத எழுத்து தனித்துவமானது, இதுல எதுலையுமே சேராது, இது தனியா ஒண்ணு ஆயுத எழுத்து இருக்கு. மொத்தமா பாத்தீங்கன்னா கூடுதல் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்கு. இப்போ இந்த உயிர்மையான இருநூத்தி பதினாறை இப்படி நம்ம வகைப்படுத்தலாம். எப்படி அப்படின்னா, உயிர்மை குறி. இப்ப இதை வந்து கேள்வியா கேட்கலாம், உயிர்மை குறில் எழுத்துக்கள் எத்தனை, உயிர்மை நெடில் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு கேள்வி கேட்கும்போது எப்படி இது வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம். உயிர்மை குறில் அப்படின்னா என்ன அப்படின்னா, உயிர் எழுத்துக்கள் வந்து குறில் எழுத்துக்கள் அஞ்சு நமக்கு தெரியும். இந்த ஐந்து எழுத்துக்கள் பதினெட்டு மெய் எழுத்துக்களோடு சேரும்போது உயிர்மை குறில் வருது. அப்ப அஞ்சு இன்ட்டு பதினெட்டு தொண்ணூறு. உயிர்மை நெடில் எழுத்து எப்படி வருது அப்படின்னா, இந்த உயிர் எழுத்துக்கள் இருக்கிற அந்த நெடில் எழுத்துக்களான ஏழு எழுத்துக்கள் அதே மெய் எழுத்துக்கள் சேரும்போது ஏழு இன்ட்டு பதினெட்டு நூத்தி இருபத்தி ஆறு எழுத்துக்கள். இப்போ மொத்தமா டோட்டல் பாத்தீங்கன்னா இருநூத்தி பதினாறு. அப்ப இந்த உயிர்மை எழுத்தை உயிர்மை குறில், உயிர்மை நெடில் அப்படின்னு நம்ம பிரிச்சும் சொல்ல முடியும். இப்போ இது மாதிரி கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நன்றி, வணக்கம்.